ஜெம்சியின் குடும்ப உறவுகளை இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிற இடம் என்னது, நம்மளுடைய ஜெம்சி மோட்டார்ஸுக்கு இது எந்த அளவுக்கு முக்கியம், நீங்கள் வச்சிருக்கிற பழைய வாகனங்கள்லேருந்து புதிய வாகனங்கள் வரைக்கும் எந்த அளவுக்கு பலன் தரப்போகுது இந்த காணொலி அப்படிங்கிறத தெளிவாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. பொதுமக்களும் விருப்பம் இருந்தால் கவலைப்படாமல் ஸ்கிப் பண்ணாமல் முழுதாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க, பொறுமையாக பாருங்கள். இப்போ நம்ம அண்ணனோட உரையாட போகிறோம். அந்த உரையாடலில் உங்களுக்கு அற்புதமான தகவல்கள் கிடைக்க போகுது. வணக்கங்கண்ணா, உங்கள் பேருங்கண்ணா?
ஆ வணக்கம், சொல்லுங்கண்ணா. என் பேர் Muhajirin, Hanifa auto gas.
Hanifa auto gas. இப்போ என்னென்ன பண்ணுறீங்க? எதாவது எடுத்து வச்சுருக்கீங்க இதில்?
நான் இப்போ தான் இந்த வண்டிக்கு வந்து கேஸ் ஃபிட் பண்ணுறதுக்கு வச்சுருக்கிறேன்.
என்ன கேஸுங்க இது?
இது வந்து சிஎன்ஜி மோட்டோஜன்ற பிராண்டு, போலண்டு கம்பெனி. இது ஆர்டிஓ அப்ரூவ்டு தொண்ணூற்றி ரெண்டு வண்டிக்கு இதுக்கு அப்ரூவல் இருக்குது.
போலந்தோடது. போலந்தோடது தொண்ணூற்றி ரெண்டு வண்டினா வெவ்வேறு இது மோட்டார்
பிராண்டு ஆனால் டோட்டலாக எல்லா வண்டிக்கும் அப்ரூவ் மேக்ஸிமம் இருக்குது. மாருதியில் எல்லாமே மாருதி இந்தியன் கவர்மெண்ட்டில் ஆர்டிஓ அப்ரூவ்டு இது
அப்ரூவல் இருக்குது இந்தியன் கவர்மெண்ட் கிட்ட, ஆர்டிஓ அப்ரூவ்டு இருக்குது. இப்போ இது வந்து டீசல் வண்டிங்களா பெட்ரோல் வண்டிங்களா?
இது பெட்ரோல் வண்டி, பெட்ரோல் வண்டி தாங்க.
பெட்ரோல் வண்டிக்கு சிஎன்ஜி போடலாம், டீசல் வண்டிக்கும் போடலாம்.
டீசல் வண்டிக்கு போடலாம்.
இப்போ அதில் என்னென்ன இருக்குன்னு கொஞ்சம் சொல்கிறீங்களா? காட்டுங்க அப்படியே. சிஎன்ஜி மாட்டுறதுக்கு என்னென்ன தேவை இருக்குது அப்படிங்கிற, அதாவது ஒரு கிட்டில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத காட்டுங்க. இத்தனை பொருள்கள் சேர்ந்து தான் சிஎன்ஜியை மாற்ற முடியும். பாருங்கள், அவரே ஒன்றா சொல்லுவார்.
இதுதான் இதில் மெயினான ஐட்டம்.
என்ன
இதுதான் vaporiser, C N G vaporiser.
CNG vaporiser
Vaporiser வண்டிக்கு வர்ற மெயினான ஐட்டம் வேப்பரைசர் இந்த ஐட்டம்.
இந்த ஐட்டம். ஓகே, ஒன்று வச்சுருங்க. ஸோ ஒவ்வொன்றா அவர் வைக்கிறாரு, தெளிவாக பாருங்கள். தம்பி இந்த பக்கம் வாங்க, ஸ்லோவாக ஸ்லோ ஸ்லோ பொறுமையாக எடுங்க, ஒன்றும் பதட்டப்பட வேண்டாம். உங்களுக்கே தெரியும் நம்ம ஆர்டிஃபிஷியலாக எந்த வீடியோவும் பண்ண மாட்டோம். நேச்சுரலாக அவர் இப்போ இந்த வீடியோவில் அவராக பேசிகிட்டு இருக்காரு, எந்த ஸ்கிரிப்ட் கிடையாது. திரும்பவும் உங்களுக்கு உறுதியளிக்க கடமைப்பட்டிருக்கேன். ஸோ
இதில் வந்து ஸ்டெயின்லெஸ் ஸ்டீலு சிஎன்ஜி டியூப் மெயினான வண்டியில் கேஸ் வந்து ஃபிட்டிங் வர்றதுக்கு CNG tube.
ம் சிஎன்ஜி டியூப் பின்னாடி டேங்க்லேருந்து முன்னாடி கிட்டுக்கு வர்றேன். Okay, injector டைப்புக்கு எல்லாத்துக்கும் மாட்டலாம் இல்லைங்களா?
எல்லா வண்டிக்கும் மாட்டலாம், இன்ஜெக்டரும் மாட்டலாம், சா கார்பரேட்டர் வண்டிக்கும் மாட்டலாம்.
கார்பரேட்டருக்கு மா கார்பரேட்டருக்கு மாட்டலாம். இது இப்போ நீங்கள் வச்சுருக்கிறது வேறு ஐட்டம், டைப்பு வேறு.
இது கார்பரேட்டருக்கு அது வேறு ஐட்டம், அது காமிச்சிடுறேங்க. இது இன்ஜெக்டருக்கு வர்றது, இது லேட்டஸ்ட்டாக வர்ற ஐட்டம்.
இது இன்ஜெக்டர் டைப், அதாவது இப்போ லேட்டஸ்ட் சொல்கிறாங்க இல்லைங்களா, ஸ்ப்ரே பண்ணும்ல டீசலையும் பெட்ரோலையும், அதுக்கு வந்து யூசிஎம் போர்டோடு இருக்குது, தெளிவாக பாருங்க.
ஃபோர் இன்ட்டு இப்போ வர லேட்டஸ்ட்டு வண்டி இப்போ வர இருபதுக்கு மேலே வர எயிட் இன்ஜெக்டர்னு வரும்.
ஆ அதை மாட்டலாம்.
அதுக்கு வந்து இது தாராளமாக மாட்டலாம். இதில் வர்ற இது வந்து ஈசிஎம் செட்டு, அதுக்கு வர்ற இது ஒயரிங் செட்டு.
ஒயரிங் கிட்டு
இது அதில் வர்ற ஃபில்டருங்க.
ஃபில்ட்ரு அது பார்த்து கொஞ்சம் எடுத்து வச்சுக்கோங்க, கீழே விழுந்துட போகுது. ஆ இது ஆ சுவிட்சு.
இது வந்து அதில் வந்து மேப் சென்சரு, அதில் வர்ற சுவிட்சு.
ஓகே, நீங்கள் இது வரைக்கும் எத்தனை வண்டிக்கு மாட்டியிருக்கீங்க? இது
கிட்டத்தட்ட இதில் ஒரு ஐநூறு வண்டிக்கு மேலே மாட்டியாச்சுங்க.
ஐநூறு வண்டிக்கு மாட்டியிருக்கீங்க. மாட்டினா வாரண்டி எல்லாம் தர்றீங்க இல்லையா?
ஒரு தாராளம் ஒரு வருஷம் எதாக இருந்தாலும் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி.
ரீப்ளேஸ்மெண்ட் ஒரு வருஷம். சப்போஸ் வெளியூர்காரராக இருந்தால் எப்படி பண்ணுவீங்க?
நாங்கள் இங்கேருந்து கொண்டு போய் வண்டி ஃபிட் பண்ணியும் தந்துடுறோம்.
நீங்கள் இங்கிருந்தே அங்கே போய் அவங்க வீட்டுக்கே ஃபிட் பண்ணிடுறீங்க.
மாட்டி ஃபிட் பண்ணி ஸ்பாட்டில்
நோட் பண்ணிக்கங்க குடும்ப உறவுகளை, முக்கியமான தகவல். தமிழ்நாடு ஃபுல்லாக போவீங்களா?
எங்கே தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் போய் பண்ணிக்கலாம்,
தமிழ்நாடு எங்கே இருந்தாலும் பண்ணி தருவீங்க. இங்கே இங்கே தான் கொண்டு வரணுங்கிற அவசியம் இல்லை.
அவசியம் இல்லை. அங்கே ஸ்பாட்லேயே வந்து மாட்டிக்கலாம்.
ஆ, இது என்னங்க அடுத்து?
இது வந்து வண்டியில் வர்ற மீட்டர் கேஜ், அதாவது சிலிண்டரில் எவ்வளோ கேஸ் இருக்குன்றது தெரியுது. இதுலேயும் தெரியும், இந்த சுவிட்சிலையும் அந்த சுவிட்சில் வர்ற சுவிட்சில் லெவலும் தெரியும்.
ஆ, அந்த லைட்டில் மாதிரி இருக்கும் இல்லைங்களா?
இதில் ரெண்டுலேயும் தெரியும்.
சுவிட்சு லெவல்லையும் தெரியும், ரெண்டுலேயும் தெரியும்.
இது வண்டியிலையும் சிலிண்டர்லையும் பார்த்துக்கலாம், வண்டியில் முன்னாடி பேனட்லேயும் இதை பார்த்துக்கலாம்.
முன்னாடி பேனட்லேயும் பார்த்துக்கலாம். ஓகே, நெக்ஸ்ட்டு எத்தனை ஐட்டங்கள் இருக்குதுங்கிறத பாருங்கள். ஒரு சிஎன்ஜி கன்வென்ஷனுக்கு என்னென்ன கிட்டுகள் தேவைப்படுதுன்னு பாருங்கள். அதோடைய பிராண்டும் சொல்கிறாரு, விலையும் கூடிய விரைவில் சொல்ல போகிறாரு. கவனமாக பார்த்துக்கங்க. பார்க்குற உங்கள் வண்டிக்கும் நீங்கள் குறைந்த விலையில் மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னா, பெட்ரோலிய பயன்பாட்டை தவிர்க்கணும் அப்படின்னா தெரிஞ்சுக்கங்க. அடுத்து
இதில் இதில் வந்து இன்ஜெக்டருங்க. வண்டியில் வந்து மெயினாக வர்றது இன்ஜெக்டர்.
ஓஹோ, இன்ஜெக்டருக்கு கொடுக்கறது
இது வண்டிக்கு வர்ற சப்ளை, கேஸ் சப்ளை பண்ணுற இன்ஜெக்டர்.
இன்ஜெக்டர். அப்போ வண்டியோட வந்து இன்ஜெக்டர் என்ன பண்ணுவீங்க?
அது தனியாக வரும், இது தனி. அதோட லைன் ஏற்கனவே இருக்கும், அதில் இருக்கிறது அதை நம்ம டச் பண்ண மாட்டோம்.
ஓ ஓஹோ, அடிஷ்னலாக போட்டு போய் சேர்ற இடம் எப்படி சேரும் ரெண்டும்?
இது தனியாக, இது அடிஷ்னலாக போடுறது. உங்களுக்கு வந்து இதில் வந்து ப்ரெஷர் வந்து நேராக வந்து மெனிஃபோல்டில் இருந்து சப்ளை ஆகுது.
ஓ, மினி போர்டில் கொடுத்துருவீங்க.
மெனிஃபோல்டில் தான் அந்த கேஸ் சப்ளை ஆகுது.
ஓ,
இது வந்து சிலிண்டரில் மேலே வர்ற வால்வு.
வால்வ்
அது நார்மலாக வந்து சிலிண்டர் சிஎன்ஜி சிலிண்டரில் வர்ற வால்வு.
வால்வ். இது ஃபிட் பண்ணி முடிக்கிறதுக்கு எவ்வளோ நேரம் ஆகும் உங்களுக்கு?
இது ஒரு ஏழு மணி நேரம் ஆகுங்க.
ஏழு மணி நேரம் ஆகும். லேட்டஸ்ட் வண்டியாக இருந்தாலும் சரி. இதாக
எதாக இருந்தாலும் அந்த டைம் ஆகும்.
இதில் முக்கியமாக பின்னாடி போர்டில் பாருங்கள், கூடுதல் தகவல் அவர் பிரிக்கிறக்குள்ள சொல்கிறேன். கார்பன் கிளீனிங்னு இப்போ ஒன்று பண்ணிகிட்டு இருக்காங்க தெரியுங்களா? அதாவது ஹெட் இது இன்ஜின் எல்லாம் பிரிக்காமையே பிஸ்டனில் இருக்கிற அந்த கார்பனை கிளீன் பண்ணுவாங்கல்ல, அந்த இதுவும் பண்ணி கொடுக்குறாங்க. அதையும் மைண்டில் ஞாபகம் வச்சுக்கோங்க. அண்ணன் அதையும் சொல்லுவார். அதுக்குள்ளே பிரிச்சே காட்டுறாரு. பரவாயில்ல விடுங்க, அப்படியே காட்டுனீங்கன்னா போதும், ஏன் பிரிக்காதீங்க.
இது வந்து சிலிண்டரில் வர்ற வால்வுங்க.
சிலிண்டரில் பின்னாடி ஆ ஆ
பின்னாடி பக்கம் சிலிண்டரு, அதில் வர்ற வால்வு.
அதில் வர்ற வால்வு. ஸோ என்ன வெயிட்டு மீறின வெயிட்டாக இருக்குது.
வால்வு எல்லா ஐட்டமும் கிராஸ் வால்வுங்க. இது எல்லாமே டோட்டலாக ஒன் இயர் என்ன கம்ப்ளைண்ட் இருந்தால் ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்டி இருக்குது.
பிராஸ் வால்வு ரீப்ளேஸ்மெண்ட் கம்பெனிக்காரனே கொடுக்குறான், உங்களோடது கிடையாது, கம்பெனிலே வாங்கிக்கலாம்.
ஆமாம், கம்பெனிலே வாங்கிக்கலாம். இதில்
இனி ஐட்டம் என்ன இருக்குங்க?
இதில் அதில் வர்ற ஓஸ் ஐட்டம் பூராமே இது வந்து இம்போர்ட்டட் ஐட்டம் தான்.
இல்லை அங்கேயே இருந்து காட்டுங்க, நீங்கள் உள்ளே வந்தீங்கன்னா தெரியாது. ஆ ஓஹோ,
இது பூராமே இம்போர்ட்டட் ஐட்டம். எல்லா ஓஸும் இதில் வர்ற வர்ற ஓஸு.
டோட்டல் அவ்வளோதான் இதோட செட்டு. இனி அது வேறு எதாவது இருக்குங்களா?
இல்லை அப்புறம் பின்ன அக்சரிஸ் ஃபிட்டிங் பண்ணுற அக்சரிஸ்.
இவ்வளோதான் அந்த ஒரு பாக்ஸில் வர்றது.
இது ஃபிட்டிங் பண்ணுற அந்த ஓஸு, அதாவது சிலிண்டருக்கு மேலே வர்ற ஓஸு.
இன்னத்த ரேஞ்சுக்கு இது என்ன ரேட்டுக்கு ஃபிட் பண்ணி தருவீங்க?
இந்த ஐட்டம் வந்து இப்போ வந்து இது எயிட் சிலிண்டர்லேருந்து இப்போ வர லேட்டஸ்ட் மாடல் இருபதுக்கு மேலேருந்து வர்ற மாடலுக்கு வந்து இது வந்து நாற்பத்தஞ்சாயிரம்.
ஆ நாற்பத்தி ரெண்டு ரூபாய்க்கு ஃபிட் பண்ணி கொடுக்கலாம் நீங்கள்.
அதாவது எயிட் சிலிண்டர் லேட்டஸ்ட் இருபதுக்கு மேலே.
எயிட் சிலிண்டர். ஆ
அதே வந்து இருபதுக்கு முன்னாடியாக இருந்ததுன்னு வைங்க,
কালুয়া, তুই
ரெண்டாயிரத்தி இருபது வருஷம் சொல்கிறீங்க.
இருபதுக்கு முன்னாடி இருந்தது ரெண்டாயிரத்தி இருபதுக்கு முன்னாடியாக இருந்ததுன்னா முப்பத்தெட்டு ரூபாய்க்கு மாட்டிக்கலாம்.
মোর মোবাইলটা বের করে রেকর্ডিং কর মোক। এটা ডাইন পকেট হচ্ছে, বের কর।
முப்பத்தெட்டு ரூபாய்க்கு மாற்றி
வித் என்டார்ஸ்மெண்ட் பேப்பரோடு தந்துடும்.
সে বের কর না বাল।
வித் வித் என்டாஸ்மெண்ட்டு.
তারপরে? হ্যাঁ, বের কর।
பேப்பர் தந்துடுவோம், ஆர்டிஓ பேப்பர் தந்துடும்.
ஆ
ஆர்டிஓ ஆஃபீஸில் நீங்கள் நேராக கொடுத்து என்டார்ஸ்மெண்ட்
ஓ, நம்ம தான் ஆள் வச்சு பண்ணிக்கணும். ஆர்டிஓ
இல்லை, நேராகவே ஆர்டிஓ ஆஃபீஸில் கொண்டு போய்
তোমার ভাই, মোর ভাইজিক দেখামো হে ওইখানে।
கொடுத்து பண்ணிக்கலாம். அது வரைக்கும் பேப்பர் வரைக்கும் கிளியர் பண்ணி கொடுத்துக்கலாம்.
এটা মোড়ক দিবে না এটা ভিডিওটা
ஆர்டி ஆஃபீஸ் நீங்கள் வர மாட்டீங்க.
মোক নি দিবে।
வரமாட்டோம். லோக்கலாக இருந்ததுன்னா பண்ணி தந்துடுவோம்.
আর মনে দিবে।
லோக்கலாக இருந்தால் பண்ணலாம். வெளியாக இருந்தால் பேப்பர் கொடுத்துருவீங்க.
பேப்பர் கொடுத்துரும், ஆர்டிஓ ஆஃபீஸில் நீங்கள்
அங்கே லோக்கல் ஏதாவது புரோக்கர் அந்த மாதிரி ஏதாவது கொடுத்து அவங்க பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
பண்ணி பண்ணி
சரி, இங்கே வேறு கூடுதலாக செய்யக்கூடிய வேலைகள் என்ன அப்படியே சொல்லுங்கள் பார்ப்போம். சிஎன்ஜி இல்லாமல் வேறு என்னென்ன பண்ணுறீங்க?
சிஎன்ஜி இல்லாமல் மெயினாக வந்து L P G parts frame item, L P G pipe line, gas pipe line, apartment வீடுகளுக்கு இந்த கேஸ் பைப் லைன் பர்மனெண்ட்டாக செய்துட்டு
ah ஆ எல்லாத்துக்கும் செஞ்சுட்டு இருக்கீங்க. இதுதான் உங்களோட இது.
மெயினான
நல்லா நோட் பண்ணிக்கங்க. பரம்பரையாக செய்கிறாங்க தொழில். மூணு தலைமுறையாக, எத்தனை தலைமுறையாச்சுங்க?
இது ரெண்டு தலைமுறை அப்பா
ரெண்டு தலைமுறை. அப்பா பண்ணதுலேருந்து இவர் அப்டேட் பண்ணியிருக்கார். ஏன் எடுத்து போடுறேன்னு இப்போ புரியுதுங்களா? இவர் இந்த அளவுக்கு ஜொலிக்கிறதுக்கு காரணம் இவரே முத முதல்ல ஆரம்பிச்சிருந்தா அதை தொட முடியல. அப்பா வந்து ஏற்கனவே கேஸ் இதில் ஃப்ரேம் ஒர்க் எல்லாம் இருக்குங்க. அதுன்னு
இந்த ஸ்டவ்வோட ஃப்ரேம் ஐட்டம் எல்லாம் இருக்குங்க.
ஸ்டவ்வோடைய ஃப்ரேம் ஐட்டம் பண்ணியிருக்காங்க. அதிலிருந்து இவர் அப்கிரேட் ஆகி இந்த மாதிரி காருக்கு வந்திருக்காங்க. இப்போ அப்படியே நம்ம ஒரு லைன் காட்டுவோம். அப்படியே கூட வாங்கினா அப்படியே இது இது சொல்லுவீங்களா? ஸோ இப்போ பார்க்குறது ஹூண்டாய் காரு. அது இல்லாமல் ஓம்னி. இப்போ தான் நான் வந்த உடனே ஒரு வண்டி வேலைக்காக வந்திருக்குது. ஸோ இது வந்து எம்பிஎஃப்ஐ மாடலு. இதோ இன்னொரு ஓம்னி. இது எம்பிஎஃப்ஐங்கண்ணா.
இது எம்பிஎஃப்ஐ வண்டி தான். இன்னும் அந்த இடத்துல ஒரு சவர்லைட் ஸ்பார்க் ஒன்று, சவர்லைட்டு பத்து
இருங்க, இல்லை போல போலாங்க வாங்க. எல்லாத்தையும் ஒரே டேக்கு தான். இப்போ பார்த்துக்கங்க எத்தனை ஓம்னிங்க இருக்குது அப்படின்னு. இங்கே பாருங்க, கார்பரேட் மாடலு சிஎன்ஜி மாட்டியிருக்கீங்க.
கார்பரேட் மாடலில் சிஎன்ஜி வண்டி
அதுக்கு அப்படியே அந்த ஈக்கோ திறக்க முடியுங்களா?
திறக்கலாங்க.
நான் எடுத்துகிட்டு வர சொல்லுங்க. ஒன்றும் பதட்டப்படாதீங்க, எடுத்துகிட்டு வாங்க, நான் ப்ரூவ் பண்ணிக்கிறேன். இப்போ பார்த்தீங்கன்னா சிஎன்ஜி வந்து இத்தனை நாளாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் டீசல் வண்டிக்கு தான் மாட்ட முடியும்னு நினச்சிட்டு இருந்தேன். பெட்ரோல் வண்டிக்கு மாட்ட முடியும், மாட்டி இருக்கிறாங்க. நல்லா பார்த்துக்கலாம், சரிங்களா? சிஎன்ஜி பெட்ரோல் வண்டிக்கு மாட்டியிருக்காங்க. ஸோ இப்போ நீங்கள் பார்க்கறது மாருதி ஜென்னு. ஓம்னி பார்த்தீங்க, மாருதி ஜென்னு பார்த்தீங்க, ஹூண்டாய் பார்த்தீங்க. வாங்க ஈக்கோ. எல்லாம் அண்ணங்கிட்ட வேலைக்கு வந்தது தான். தெளிவாக பார்த்துக்குங்க. ஈக்கோ அப்படியே போகிறோம். இந்த ரெண்டு ஹூண்டாய், ஆல்டோ, ஈக்கோ எல்லாமே இவரு சிஎன்ஜி மாட்டி வச்சிருக்காரு. ஃபினிஷ் ஆகிருக்கு. இப்போ அந்த ஃபினிஷ் ஆனதை அப்படியே காட்ட போறீங்க. இதோ சிஎன்ஜி கிட்டு. இதுதான் அந்த சிலிண்டர் இல்லைங்களா?
ஆமாங்க, சொல்லுங்க.
காம்பேக்டாக உள்ள பதிஞ்சிருச்சு. சிஎன்ஜி கிட்டு முன்னாடி. ஸோ இப்போ அவர் அதை சொன்னார் இல்லைங்களா, அந்த மாதிரி இதில் இந்த சிஎன்ஜி ஒரு இதில் மாட்டியிருக்காங்க.
சரி, சொல்ல சொல்லுங்க. இது சரி மேடம்.
কালুয়া hot,
Eeco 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 Eeco
cameraman hot.
தெளிவாக பாருங்க. ஐட்டம்.
இது வந்து கிட்டு வந்து உள்ளே தான் இருக்கணும். இந்த இடத்துல தான் உள்ள தான் ஏர் ஃபில்டர் கீழே தான் வரும், இந்த இடத்துல தான் வரும்.
உள்ள உள்ள இருக்கு, கீழே உள் சைடில் இருக்குது, கிட்டு உள் சைடில் இருக்கு.
சைடில் வரும். ஆ
ஓகே, ஈகோ மாடல் வண்டி முன்னாடி காட்டுற பார்த்துக்குங்க எந்த வண்டின்னு.
ஆ
ஓம்னிக்கு அடுத்தது விட்டாங்க இல்லைங்களா? ஸோ இந்த ஈகோ மாடல்
லேட்டஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கு ஃபிட் பண்ணியிருக்காரு. ஸோ அதோட இதோ இந்த பக்கம் ஒன்று இருக்கு, இதையும் தெளிவாக பாருங்க. ஈகோ தள்ளுற தம்பி அந்த பக்கம் வாங்கண்ணா.
ஹார்டு பிடிச்சா அது ஹாட்.
ம்
இந்த வண்டிக்கு ஃபிட் பண்ணியிருக்காரு. ஓகே, இதுக்கு ஃபிட் பண்ணியாச்சு இல்லைங்களா?
ஆ பண்ணிருக்கலாம்.
இதோட சாவி இருக்குங்களா?
இல்லை இல்லை, இதில் காப்பி இல்லை.
பரவாயில்ல பரவாயில்ல. ஸோ இந்த வண்டிக்கும் பண்ணியிருக்காங்க. இப்போ தெளிவாக தெரிஞ்சுக்கங்க பார்க்குற குடும்ப உறவுகள். அடுத்து வாங்க, செவர்லெட் பீட் ஒன்று இருக்கு, அதையும் பார்க்கலாம். உங்களுக்கு என்ன வேலை செய்யணும்? ஆல்டோ வந்து வேலை செய்யணும் வந்துருக்கு. அது என்ன எல்பிஜிக்கு வந்துருக்குங்களா சிஎன்ஜிக்கு வந்துருக்கு?
எல்பிஜி வந்து எல்பிஜி தான் மாற்ற தான் வந்துருக்கு.
என்னங்க, எல்பிஜி மாற்றக்காக வந்துருக்கு. அதே செவர்லெட் பீட்டு மாட்டிட்டீங்களா? பார்க்கலாங்களா? அது எனக்கு சாவி இருக்குங்களா? பார்த்துக்குங்க. இதோ மீண்டும் இங்கேயும் ஒரு போர்டு இருக்கு, போர்டு பார்த்துக்குங்க. ஹனீஃபா ஹனீஃபா ஃபோன் நம்பர் கேட்கணுங்கிறவங்க தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. புட்டுவிக்கி ரோடு, சரிங்களா? ஹனீஃபா ஹனீஃபா மேலே ஃபோன் நம்பர் இருக்குது, நல்லா நோட் பண்ணிக்கங்க, நீங்களே எடுத்துக்கலாம். ஓகேங்களா? வாங்க போகலாம். ஸோ செவர்லெட் பீட் அது ஒன்று பண்ணியிருக்காங்க, அதுக்கும் போவாங்களா? இதோ அங்கே ஒரு வண்டி நிற்கிது. இதோ நம்ம தம்பி சரவணா நிற்கிறோம். ஓகே, பிளாக்ல நிற்கிறோம் பார்க்குறீங்க. நம்மளுடைய தம்பிக்காக கேஸ் வாங்க வந்தாப்புல இவருக்கு தான் நம்ம வாங்க. இப்போ பாருங்க, சிஎன்ஜிக்கு இந்த டேங்க் போடலாங்களா?
சிஎன்ஜி இல்லை, இது எல்பிஜி தாங்க. இது பண்ணது எல்பிஜி.
எல்பிஜி எல்பிஜி மாட்டிருக்கீங்க செவர்லெட் பீட்டுக்கு.
Chevrolet enjoying.
Enjoy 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 Chevrolet Enjoy. So முன்னாடி திறக்கட்டும். எல்பிஜி மாட்டியிருக்காங்க. டாக்டர் வண்டிங்களா?
ஆமாங்க.
ஒரு வெயிட் வெயிட் இப்படி இப்படி கிட்ட எங்கே இருக்குங்க?
கிட்ட பாருங்க, இந்த இடத்துல
ஒரே நிமிஷம் இருங்க. இதோ கிட்டு, இது கெட்டு, இந்த வெள்ளையா இருக்கு இல்லைங்களா, இதில் வர்றது கெட்டு
கிட்ட இந்த இடத்துல அது கிட்டு. இது வந்து இன்ஜெக்டருங்க இது.
இன்ஜெக்டர். நீங்கள் தனியாக மாட்டினது.
ஆமாம்மா, இல்லை இல்லை, கேஸ் கே அது தனியாக அந்த பக்கம் இருக்கும், இது தனியாக இந்த இடத்துல வரும்.
வண்டியோட வர்ற இன்ஜெக்டர் இந்த பக்கம் இருக்குது. இதோ பாருங்க, இதோ பாருங்க, இதில் தெளிவாக காட்ட முடியும், நல்லா பார்த்துக்கோங்க. இது வண்டியோட வர்ற இன்ஜெக்டர், பெட்ரோலுக்கு வர்ற இன்ஜெக்டர் இல்லைங்களா, வண்டியோட வர்ற இன்ஜெக்டர். இப்போ கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி கிட்டில் காமிச்சார் இல்லைங்களா, அதோட இன்ஜெக்டர் தனியாக. இப்போ இது ரெண்டையும் கொண்டாந்து எப்படி ஜாயின் பண்ணுவீங்க?
கடுகாசி தேக்கா.
நீங்கள் ஹோல்டு போட்டு செட் பண்ணிடுவீங்க.
பண்ணிக்கலாம். மெனிஃபோல்டு இல்லைன்னா இல்லை அதுக்கு அடாப்டர் இருக்குது, அடாப்டரும் போட்டுக்கலாம்.
ஆ
ஹோல்ஸ் போடாமல் அதுவும் பண்ணலாம், பண்ணிக்கலாம்.
ஆ அடாப்டரை வச்சும் ஜாயின் பண்ணிக்கலாம்.
ரெண்டு இது உபயோகப்படுத்தலாம்.
ரெண்டு இதுலேயும் பண்ணிக்கலாம். இப்போ நீங்கள் அது நம்ம பெட்ரோலு கேஸு மாற்றியில் பெட்ரோலுக்கு வரையில இது வேலை செஞ்சுக்கும், கேஸுக்கு மாற்றியில இது வேலை செஞ்சுக்கும்.
கேஸ் வரும், அது வரும்.
ஆனால் ஒயரிங்கெல்லாம் கொஞ்சம் கஷ்டமான வேலை தான் இல்லைங்களா?
ஆமாம்,
கொஞ்சம் க ரொம்ப ரிஸ்க்கான வேலை. ஸோ இப்போ இதுவும் அண்ணா செய்து முடிச்சிருக்காரு, பார்த்துக்குங்க. ஸோ ஒரே இடத்துல இன்னைக்கு வந்திருக்கோம். எத்தனை வகையான வேலைகள் இருக்குது அப்படிங்கிறத காண்பிச்சிருக்கிறோம். கூடுதலாக வேற என்னென்ன இருக்குது? கார்பன் கிளீனிங்கு, கார்பன் கிளீனிங் சொல்லியாச்சு.
கார்பன் கிளீனிங் அதுவும் பண்ணலாம்.
ये देखो।
எல்பிஜி எல்லா வண்டிக்கும் சொல்லியாச்சு.
এদিক দেখ, এদিক দেখ। हाँ चलो आइए।
ஆட்டோவுக்கு பண்ணி தர்றீங்க. மெயினாக ஆட்டோ வண்டிக்கு கோயம்புத்தூர் மக்கள் தெளிவாக தெரிஞ்சுக்கங்க, ஆட்டோவுக்கு பண்ணுறாங்க. இப்போ இதில் என்ன பிரச்சனைனா
இதில் வந்து கிட்ட சர்வீஸ்க்கு வந்துருக்குங்க.
சர்வீஸுக்கு வந்துருக்கு. ஓகே, இது ஏர் ஃபில்ட்ரு.
ம் கிட்ட கழட்டிட்டோம், அந்த வேலை செஞ்சுட்டு இருக்கோம்.
இங்கே கிட்டு கழட்டிட்டீங்களா? அதில் பார்க்கலாங்களா?
வண்டி சர்வீஸ். ஆ
அதையே அப்படியே கையோட வாங்க. ஆட்டோவுக்கும் செய்கிறாங்க பார்த்துக்க. ஒரே இடத்துல ஆட்டோவில இருந்து அத்தனை வண்டிக்கும் லேட்டஸ்ட்டு நல்லா ஏற்றி
किसका
இதை பாருங்க. அதுக்கு டயாஃப்ரம் லவாட்டா கம்பெனியோடையது.
அதுக்கு வர்ற டயப்ரம் இருக்குங்க.
ஓகே, எங்கே போயிருக்கு? கிளீனிங் போயிருக்கா?
க்ளீன் பண்ணுறதுக்காக வாட்டர் சர்வீஸ் பண்ணுறதுக்காக அதில் வர்ற ஃபிட்டு வந்து நான் கம்பெனி ஃபிட்டிங்கில் வந்ததில் அதுக்கு வர்ற
ஆ சிறுசாக இருக்குது.
কালো হট আগলা কালো হট।
இப்படி எப்படி ம் ம் இந்த சைஸ் தான் வரும்.
ஆமாம், ஆட்டோக்கு இந்த நார்மலாக இந்த சைஸ் தான் வருங்க. இது சர்வீஸ் பண்ணி போட்டுருவோம்.
இது ஆட்டோவுக்கு வர்றது இல்லைங்களா?
ஆமாம்,
ஆட்டோவுக்கு வரக்கூடியது தெளிவாக தெரிஞ்சுக்கங்க. மீண்டும் ஒரு முறை அண்ணனை வச்சு உங்களுக்கு பண்ணிக்கிறேன். ஏதோ அங்கே பாருங்க, பின்னாடி டேங்க்குகள்லாம் இருக்குது. அதெல்லாம் என்னென்னா செகண்ட்ஸாக புதுசுங்களா?
இது இது வந்து யூஸ் பண்ண செகண்ட்ஸ் புதுசு வந்து உள்ளே இருக்கும். இந்த டேங்க் வந்து உள்ளே இருக்கும்.
புதுசு உள்ள இருக்கு.
சிஎன்ஜி டேங்க் வந்து இந்த மாதிரி.
உள்ள புதுசு ஏதாவது காட்டுறதுக்கு இருக்குங்களா?
ஆ இருக்குது இருக்குது.
வெயிட் பண்ணி இதை வாங்க, இதை சொல்லிட்டு போயிருங்க. இதெல்லாம் வந்து சர்வீஸுக்கு வந்தது சிஎன்ஜி.
இது வந்து சிஎன்ஜி. இல்லை, இந்த டேங்க் வந்து வந்து ஃபிட் பண்ணோம், யூஸ் பண்ணது தான்.
ம் ம் வாங்க, புதுசு அப்படியே கையோட காண்பிச்சிருக்கேன்.
புதுசுன்னா உள்ளே இருக்குது, அதையும் நான் காமிக்கிறேன்.
ஏன்னா ஒரே இடத்துல தான் பாருங்க, இந்த ஃப்ரேம்னு சொன்னோம்ல, இதுதான் அவங்க அப்பா செஞ்சிட்டு இருந்தது.
ஃப்ரேம்
இதுல இருந்து அவர் ஆல்டர் வந்திருக்கார், அதாவது தன்னை அப்கிரேடு பண்ணியிருக்கார். நோட் பண்ணிக்கங்க, ரெண்டு தலைமுறையாக ஒரு தொழிலை செய்கிறாங்க.
ஹலோ.
இதுல நல்லா ஓரளவுக்கு செட்டில் ஆயிருக்கீங்களாண்ணா?
ம் பரவாயில்ல.
பரவாயில்லைங்க. சொந்த இடம் கிடமெல்லாம் வாங்கியிருக்கீங்களா?
ஆ பரவாயில்ல,
உண்மையை சொல்லுங்க, நாலு பேர்த்துக்கு புரியுது.
பரவாயில்லன்னு சொல்கிறேன்.
பரவாயில்லைங்க. சரி வாங்க போகலாம்.
என்ன சொல்லு. சரி, இப்போ நீ போகிற மாதிரி தான் கூப்பிடு. நான் வெளியில் இருக்கேன் வாடகைக்கு.
ஸோ புதுசு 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 இதோ எல்லாம் பேக் பண்ணிட்டு இருக்காங்க இந்த ஐட்டங்களெல்லாம். ஒரே டேக்கு.
কালো দেখ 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 বুড়চোদ।
ஏன்னா எவ்வளவு ஒர்க் பண்ணுறாங்க, என்னென்ன இருக்குது அப்படிங்கிறதுக்காக தான் ஒரே டேக் காமிக்கிறோம்.
ভালো করে করো, ভালো করে করো।
நோட் பண்ணிக்கங்க. இதோ புது டேங்க் பேக்கிங்கோட அப்படி தான் வரும் இல்லைங்களா?
இது பேக்கிங்கோட வந்துடுங்க. இந்த சிஎன்ஜி எல்பிஜி இப்படி பேக்கிங்கோட வந்துடும். டேங்க் இது சிஎன் சிஎன்ஜி டேங்கு, இது எல்பிஜி டேங்கு, இது பேக்கிங்கோட வந்துடும்.
பேக்கிங்கோட வந்துடும். எல்பிஜி டேங்க் பேக்கிங்கோட வந்துடும்.
வண்டி ஃபிட் பண்ணுவோம், அப்படி கழட்டி எடுத்து ஃபிட் பண்ணி.
எடுத்து வச்சு அப்படியே ஃபிட் பண்ணிக்கலாம் இல்லைங்களா?
ஆமாங்க.
மற்ற பக்கம் மாதிரி லேட் ஆகுமா? சீக்கிரம் பண்ணி கொடுத்துருவீங்களா?
நார்மலாக ஏழு மணி நேரம் டைமுங்க. ஏழு மணி நேரத்துக்கு தாராளமாக பண்ணிக்கலாம்.
ஏழு மணி நேரம். காலையில் விட்டால் நைட் எடுத்துக்கலாம்.
ஐயோ, அது நைட் இல்லை, சா ஒரு அஞ்சு மணி நாலு மணிக்கு எடுத்துக்கலாம்.
அஞ்சு மணி நாலு மணிக்கு எடுத்துக்கலாம். Challenge hundred percent K மக்கள் தொடர்பு கொள்ளுவாங்க.
Hundred percent
அதுக்காக தான் ஒரு பத்துலன்னா ரெண்டு மணி நேரம் சேர்த்து சொல்லிக்கிங்க டயத்தை.
கண்டிப்பாக பண்ணிக்கலாம். இல்லை, ஏழு மணி நேரம் டைம் இருந்தால் பண்ணிக்கலாங்க.
ஏழு மணி நேரம் உங்களுக்கு தேவை இல்லையா? ரெண்டு மணி நேரம் லஞ்ச் அவர் போட்டாலும் ஒம்பது மணி நேரம்னு வச்சுக்கலாம்.
தாராளமாக கொடுத்துடலாம்,
கன்யூஸாக செய்கிறீங்க. காலையில் வந்தால் சாயங்காலம் வண்டி எடுத்துகிட்டு போயிடலாம்.
எடுத்துக்கலாம், தாராளமாக எடுத்துக்கலாம்,
எந்த ஒரு காரராக இருந்தாலும் சரி, தமிழ்நாட்டிலேருந்து இங்கேயே வந்து அவங்க ஃபிட் பண்ணிட்டு போனால் இன்னும் ஈஸியாக இருக்கும். ஃபிட் ஃபிட்டிங்ஸ் எல்லாம் கொஞ்சம் நல்லாயிருக்கும் இல்லைங்களா?
பண்ணிக்கலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் நல்லாயிருக்கும்.
ஏதோ நம்ம சேனல் நேயர்கள் வந்தாங்கன்னா கொஞ்சம் அனுசரித்து பண்ணி கொடுங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக பண்ணிக்கலாம்.
ஏன்னா நான் பொதுவாக ப்ரொமோஷன் பண்ணுறதில்ல மக்களை, நான் பயன்படுத்தி பலன் பெற இடத்த உங்ககிட்ட காமிப்பேன். அப்படி தான் கடந்த முறை ரெடிமேட் ஆட்டோ பார்ட்ஸ் காண்பிச்சேன். அதை தொடர்ந்து இங்கே எனக்கு எல்பிஜிக்கு இனி சொல்ல போனால் இவர் நம்மளுக்கு குருன்னு கூட வச்சுக்கலாம். சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்துருக்காப்புல. ஸோ நம்ம வண்டிக்கு ஃபிட் பண்ணுறது எப்படிங்கிறத ஸோ நான் இங்கே வாங்கி பலன் பெறேன், நீங்கள் வேணால் பலன் பெற்றுக்குங்க. இது நம்மளுடைய ஜெம்சிங்கிற யூடியூப் சேனல், ஜெம்சிங்குருங்கிற ஃபேஸ்புக்கு, சிசி நியூஸ் தமிழுங்கிற யூடியூப் சேனலு, ஜெம்சி நெட்வொர்க்குங்கிற இன்ஸ்டாகிராம் பேஜ் எல்லாத்துலேயும் இருக்கும். எல்லாரும் பயன்படுத்தி பலன் பெறுங்க. ஃபோன் நம்பர் கடைசியாக நீங்களே உங்கள் வாயால் ஒரு ஃபோன் நம்பர் எப்போ கூப்பிட்டாலும் எடுக்கிற மாதிரி ஒரு நம்பர் சொல்லியிருங்க பார்க்கலாம்.
Nine eight four double two
ஒரே நிமிஷங்க, சவுண்டு கம்மியாக இருக்கும்.
nine eight four double nine eight four double two one three zero five two.
ஒரே நிமிஷங்க, சத்தமாக சொல்லுங்கள். சொல்லு. Nine eight four double two one three zero five two. WhatsApp number இதுதான், இதே நம்பர் தான்.
இதே நம்பர் தான்.
இந்த நம்பர் தான் தொடர்பு கொண்டுட்டு நீங்களே பண்ணிக்கங்க. எனக்கும் இவருக்கும் எந்த சம்மந்தமும் இல்லை. That means நீங்கள் பார்க்குறது நீங்கள் பேசி இது பண்ணிக்கங்க. இந்த இடம் நல்லா இருக்குதுன்னு சொல்கிறது தான் என் வேலை. நம்ம ஜெம்சிங்கிற சேனலை சொன்னீங்கனாலும் எனக்கு எதுவும் வரப்போகிறதில்ல, சொல்லலைனாலும் எதுவும் வரப்போகிறதில்ல. உங்களுக்கு இந்த நல்ல சர்வீஸ் கிடைக்கணும், அது இந்த மாதிரி தரமாக செய்கிறவங்கள உலக மக்கள்கிட்ட கொண்டாந்து சேர்த்தணும் அப்படிங்கிறதுக்காக போட்டது. ஸோ பயன்படுத்தி பலன் பெற்றுக்குங்க. நான் உங்கள் குரு, உங்கள் பவுனம்மாவோட நன்றி, வணக்கம் மக்களை. நேயர்களுக்கு வணக்கம் சொல்லியிருக்கேன்.